ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போக ரெடி ஆயிடுச்சு. ஜூன் 10 அன்றைக்கி ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டுருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் என் பொண்ணுங்களுக்கு ஸ்கூலுக்கு பார்த்து பார்த்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே எனக்கு பெரும் சவாலாக இருந்துச்சு. ஆனால் என் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று ஒன்று நேற்றே ரெடி பண்ணி வச்சாச்சு. அவங்களும் ரெடி பண்ண என்கரேஜ் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் தான் என்கரேஜ் பண்ணேன், ஹெல்ப் பண்ணேன். ஆனால் பிள்ளைங்க அவங்களுக்கு அவங்களே எல்லாமே நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே அவங்களே கெட் ரெடி ஃபார் ஸ்கூல்னு சொல்லி காலைல அவங்களே எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டாங்க. எனக்கு அந்த சமயம் எதுவும் கொடுக்கல. ஆனால் ஈஸியாக ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் சேடாக இருந்தாங்க, இவ்வளோ நாள் லீவை முடிச்சுட்டு போகிறோமே அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல, ஹாப்பியாக ஸ்கூலுக்கு கிளம்பி டாட்டா காமிச்சு போயாச்சு. ரொம்ப ஹாப்பியாக தான். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்சு டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தெல்லாம் டாட்டா காமிச்சு போயாச்சு. நீங்கள் எப்படி ரெடி பண்ணீங்க உங்கள் ஸ்கூலுக்கு பசங்களை? பசங்க அழுதாங்களா இல்லை ஹாப்பியாக ஸ்கூலுக்கு போனாங்களா? என் குழந்தைங்க ஹாப்பியாக போனாங்க. உங்கள் குழந்தைங்க எப்படி போனாங்கன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.